வணக்கம். தினம் ஒரு குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு என்ன தேதி? ஏப்ரல் இருபத்தொன்பது. அப்போ இருபத்தொன்பது திருக்குறளில் என்ன அதிகாரம்? கல்லாமை. இப்படி ஒவ்வொரு நாளுடைய அதிகாரங்களை எல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நான் ஆசிரியராக இருந்த பொழுது மாணவர்களுக்கு ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரோல் நம்பரில் ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி மூணு அப்படி வரும். இப்போ முதல் பேர் அருண் ஐநூற்றி ஒன்று, அவனுக்கு கடவுள் வாழ்த்துன்னு சொல்லுவான், அவன் ஞாபகம் வச்சுக்குவான். இப்படி எல்லா மாணவருக்கும் சொல்லும்பொழுது ரொம்ப ஆர்வமாக அவங்கவுங்களுடைய ரோல் நம்பருக்கு ஏற்ற என்ன அதிகாரன்றதை ஞாபகம் வச்சுக்குவாங்க. அப்போ அது ஒரு வகை மாணவர்களுக்கு திருக்குறள் ஞாபகம் வைப்பதற்காக, ஒரு அதிகாரங்களை ஞாபகமாக ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக ஒரு முறையை பின்பற்றுவேன். எல்லா மாணவரும் வந்து ஆர்வமாக கேட்பார்கள், அவருடைய நோ ரோல் நம்பரை சொல்லி என்ன அதிகாரம் ஐயா என்று கேட்பார்கள். சரி, இப்போ இருபத்தொன்பது வந்து கல்லாமை. கல்லாமை என்பது பிறர் பொருளை விரும்பாமை, திருடாமை. எல்லாமை வேண்டுவான் எனை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சே. எல்லாமை வேண்டுவான் எனை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சே. பிறரால் இகழப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் எல்லாமே வேண்டுவான். பிறரால் இகழப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் கல்லாமை. இப்போ பேப்பரில் பார்க்குறோம், பத்து கோடி இருபது கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, அங்கே திருடி இருக்காங்க, இங்கே திருடி, அதான். அப்போ என்ன ஆயிடுது? எல்லாமை எள்ளுதல், நகையாடுறாங்க. இப்போ திருடு திருடுறவங்கள பார்த்து நகையாடுறாங்க. இங்கே திருடிட்டான், ஏடிஎம்மை உடச்சி பணத்தை திருடிட்டான். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பேர் கிடைக்குது? எள்ளுதல், அவர்களை பற்றி இகழ்ந்து பேசுதல். பேப்பரை இகழ்ந்து பேசுது, படிக்கிறவங்களும் இகழ்ந்து பேசுவாங்க. அதுதான் எல்லாமை வேண்டுவான் என்னை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. தன்னுடைய நெஞ்சை காத்துக்கணும். அதுதான் இப்போ திருவள்ளுவர் சொல்லுகின்ற முறையை நம்ம பின்பற்றோம்னா போலிஸ் ஸ்டேசன் வேண்டாம், நீதிமன்றம் வேண்டாம், எதுவுமே தேவைப்படாது. அவர் என்ன சொல்றாரு? தன்னுடைய நெஞ்சை தன்னுடைய நெஞ்சையை காத்து கொள்ள வேண்டும் என்கிறார். அப்போ குற்றமே நடக்காது. வணக்கம். கல்வி கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த மறுநாளில் உங்களுக்கு தினம் ஒரு திருக்குறள், தினம் ஒரு திருவாசகம் இதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.